வெற்றிகரமான சத்தியம், இரட்சிப்பின் அனுபவம், மே ஐந்து. பரிசுத்தத்திற்கு அழைக்கப்பட்டோர். ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானனுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான். இரண்டு தீமோத்தேயு இரண்டு இருபத்தி ஒன்று. காட்டுப்பன்றி என்று யாராவது உங்களைச் சொன்னால் பெருமையாக இருக்குமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் கார்டினல்கள் என்று அப்பொழுது அழைக்கப்பட்ட அர்கன்சா பல்கலைக்கழக கால்பந்து அணி லூசியானா மாகாண பல்கலைக்கழக அணியை தோற்கடித்த பிறகு அதுதான் நடந்தது. பயிற்சியாளர் யூகோ பெஸ்டெக் தனது வீரர்களை கூர்முதுகு பன்றிக்கூட்டம் என்று அழைத்தார். ஒரு வருடத்திற்குள் மாணவர் சங்கமானது தங்கள் அணியின் அதிகாரப்பூர்வ சின்னத்தை கூர்முதுகு பன்றியாக மாற்ற வாக்களித்தது. கூர்முதுகு பன்றிகள் சாதாரண பன்றிகள் கிடையாது. அவை முரட்டுத்தனமானவை. ஆனால் அவற்றின் அச்சமின்மையும் பிடிவாத குணமும் கால்பந்து அணியின் புனை பெயருக்கு உத்வேகம் அளித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலிருந்து துடிப்பான கூர்முதுகு பன்றி அணியினர் பல்கலைக்கழக போட்டிகளில் களமிறங்கினார்கள். இன்று ரஷ்யா காட்டுப்பன்றி சின்னம் பயன்படுத்தப்படுகிறது. கிறிஸ்துவர்களும் பிடிவாதமான ஒரு வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டுள்ளார்கள். ஆனால் காட்டு பன்றிகள் போல அல்ல, மாறாக கிறிஸ்துவின் தன்மையோடு வாழ அழைக்கப்படுகிறார்கள். தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு ஏழு. மாற்றப்பட்ட அத்தகைய வாழ்க்கை வெளிப்புற செயல்களை சார்ந்திராமல் உட்புற மாற்றத்தை சார்ந்திருக்கும். நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும் விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும் நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகவும் தேவன் அனுக்கிரகம் பண்ண வேண்டுமென்று பவுல் ஜெபித்தார். எபேசியர் மூன்று பதினாறு பதினேழு. முன்னே நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக்கொடுங்கள். ரோமர் ஆறு பத்தொன்பது. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று பெருமையாக சொல்லலாம். ஒன்று யோவான் மூன்று இரண்டு. செயலில் காட்டுங்கள். தேவன் தம் மக்களை அழைக்க பயன்படுத்துகிற ஆலயம், பிரியமானவர்கள், மணவாட்டி, குமாரன், குமாரத்தி போன்ற சொற்களை பற்றி யோசியுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு ரோமர் எட்டு பனிரெண்டிலிருந்து பதினேழு, கலாத்தியர் இரண்டு இருபது, இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு வசனங்கள். ஆமேன்.